எங்களோட்டு படமட்டை வண்டு முருகன் ஐயா வாழ்க. படமட்டை.
பண்ண மாட்டேது காட்ட கொடுக்க என்னடா சின்னடா நம்ம.
எங்களோட்டு பணமட்டை, எங்களோட்டு பணமட்டை.
பணமட்டைக்கு பணமட்டைக்கு. இங்கே வந்திருக்கும் எங்களது வாக்காளர் பெருமக்களே,
வணக்கம். நம்ம ஆதரவு பொன்னான வாக்குகளை இவருக்கு நம்ம கொடுக்கணும்.
நாளைய தினம் ஒரு பாரியதொரு மாற்றத்தை உங்களது குறிஞ்சாங்கேணி பிரதேசம் பார்க்க இருக்கின்றது. எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம்.
வரமாட்டேன் வண்டுமுருகன் வாழ்க வாழ்க.
அந்த ரோடு செய்யல, அதுக்கு வந்து என்னன்னு சொல்ற, அங்கே அப்ரூவல் எடுக்கணும், இங்கே அப்ரூவல் எடுக்கணும். எனக்கு என்ன நம்ம நம்ம சுருட்டியாகி நம்மட வாழ்க்கை வேற. ஆய் ராஜ வாழ்க்கைடா.
கடைக்கு போகணும்.
உடம்புடா நம்ம ரோடு தெரியும் எனக்கு.
என்ன ரோட்டா அது?
இது பறந்து வர பள்ளம் பள்ளி தெரியும் எனக்கு.
அடே மெதுவாக தானே வந்துடுறான்.
இது என்ன கிடக்குற கடை பெஞ்ச மழை இப்படி பெய்யுது
இது பாருங்க என்ன மாடா கடை இங்கே காலை பிச்சு போடு எனக்கு.
வா சி பாபா இல்லை இங்கே பாரு. இப்போ வருவாங்க ஆக்கள் செஞ்சியார வருவாங்க பாரு.
ஓ ஓ வருவாங்க பாருங்க.
நீ போன வருஷம் வந்து செஞ்சியாரன்னா 2 வருஷத்துக்கு முந்தி இப்போ வருவாங்க ஆக்கள்.
ம்
எலெக்ஷன் டைமில் தான் ஓட்டி வர ஆக்கள் கல்லனு.
அதான் அதான் வரட்டும் ஆக்கள் வந்தது அப்புறம் ஐடி ஆக்களுக்கு அடி மற்ற நம்ம அந்த வாய்க்கால் அடி ரோட்டு இருக்குல்லோ அதுவும் கடும் மோசம்டா.
ஓ
இதையும் கூட மோசம்டா. அது வாய்க்கால் வாய் தான்டா அது.
அது ரோடு இல்லடா வாய்க்கால் அப்படியே சொல்லு வாய்க்கால் அது ரோடுன்னு சொல்கிறேன். அங்கே இந்த ரோட்லேயும் அப்படித்தான்டா ஃபுல்லாக அந்த பள்ளம் தான் போயலாம் நெஞ்சிலாம்.
சி
அவன் வந்தன போன வருஷம் வந்து என்ன பண்ணுவான் செஞ்சு இந்த தம்பி ஓட்டை போடுங்க செஞ்சு தாரேன்டா.
ஓ செஞ்சு ஏறுவோம்.
இல்லை
போன வருஷம் இந்த சிரட்டை நேரத்தில் ஒருத்தன் வந்தான்டா.
ஓடா அவன் சிரட்டையில் அவன் அந்த ஒரு கதை பார்க்கலையோ.
ஓ சிரட்டையில் ஓ ரோட்டு செய்தருவேன்
ஓ அரசாங்க காசு வரட்டியும் நான் எந்த காசில் செஞ்சிருவேன் அப்படி செஞ்சு விட்டு போனாள்.
சக்கிலி. ம்
இப்போ நாலு நெருங்கிது இப்போ வருவாங்க பொருளை தூக்கி தூக்கிட்டு வருவாங்க வந்து கூட கிழிச்சு அனுப்பிவிட்டா சரி ஆக்கலை வரட்டு.
ஓ வரத்தானே வேணும் இப்போ. ஆ இப்போ பார்லிமெண்ட் தேர்தல் வரத்தானே வேணும்.
ஓ வரத்தானே வேணும் என்னன்னு தெரியாத தேர்தல்றா வரட்டும்டா.
பார்லிமெண்ட் தேர்தல் உள்ளாட்சி மன்ற தேர்தல். சரி சரி வரட்டும்.
ஓ ஆனால் இவங்க
ஆனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். கேட்குறவங்ககிட்ட என்ன செய்தருவீங்களான்ட்டு. ஏன்னா போன வருஷத்தை போல நம்மளை ஏமாற்றக்கூடாது.
அப்படிதான் செல்லு. ஆனால் நான் இத்தனை புட்டி ஒன்று புட்டிச்சா அனுப்பிவிட்டா சரி, இல்லாட்டி 2-3 கொடுத்து அனுப்பிவிட்டா சரி ஆளுக்கு.
ம் ஓ குட்டி கொடுக்குற இல்லாட்டி கறந்து விட்றான் ஆள்கிட்ட.
ஓ நமக்கு கிடைக்கும் நமக்கு கொஞ்சம் கற்கப்பியாண்டு தெரிந்தானே அது நமக்கு கிடைச்சிடும். அதில் சொல்ல
அது 5-10 வாங்கி எடுக்கிறேன் வேறு.
கொஞ்சம் ஊருடாண்டா அப்படி கிடக்கானா செஞ்சு தரான் இல்லையா. ஆனால் கல்லெல்லாம் கிடக்கானே.
அதான் இல்லை.
ஆனால் சரி அவனை பரிசு தேர்தல் காண்ற நம்ம தேர்தலே கண்டா நீ அடுத்த தேர்தல் தான்.
ஓ அதான் அடுத்த தேர்தலுக்கு.
ஆ அதான் நீங்கள் இப்போ இந்த தேர்தல் நம்மளை கண்ட கதைப்பானுகள்.
ஓ ம்
தம்பி யாருப்பா நீங்கள் பாப்பா அன்னைக்கு கண்ட மாதிரி.
ஓ இப்படி இப்படி இப்படி
ஓ ஓ இப்படி ஓ சரி சரி, அப்போ நம்ம விஷயத்தை பார்ப்போம். வருவாங்க ஆக்கள் தேடி பிள்ளைச்சு அனுப்பிவிட்டா சரி ஆக்களுக்கு.
ஓ எப்போ அது மாறப்போகுது ஐயாடா?
சரியோ? கடைசி வரைக்கும் மாறாது.
உண்மையா சி
நான் இந்த இதில் நம்ம மாற்றணும், இதோ மாற்றி காட்டணும்.
உண்மையா என்ன மாடா கிடக்குது இந்த ரோட்டு?
இங்கே நீ இப்போ பள்ளத்துக்கு நிற்காடா, ரோட்டிலே பள்ளம்
இங்கே பாரு, இங்கே பாரு, இது ரோட்டு, இங்கே பாரு, இங்கே.
இதுக்கு. சரி.
ஹலோ, இந்த தரம் உங்களோட வட்டாரத்தில் நிற்க போகிறேன் அண்ணன். செய்கிறோம் இந்த தரம் நாட்டை மாத்திரம் கிராமத்தை மாத்திரம் ஃபுல்லாக அபிவிருத்தியான். வீடுல ஆகலை வீடு, ரோட்டில் ரோட்டு, கொங்குரீட் காபட் முழு அடி தூள். போன வருஷம் செஞ்சமா இல்லை இந்த தரம் அப்படி தான் செய்ய போகிறோம் நம்ம. என்னடா போன வாரம் வாரம் எல்லாம் வந்து கேட்டானுகள். ஆனால் இந்த தரம் நம்ம கேட்குற சின்னம் அப்படியான சின்னம் உண்டு. ஓ உங்களோட ஊருக்காண்டை இறங்கப்புறம் ஓ எல்லாம் கிடைக்கும் தெரியும் தானே. நான் செஞ்சேன்டா போத்தலன்னு எடுத்து தருவேன். ஓ போத்துறேன் தெரியும் தானே. 10 பேர் ஆகல் செட் பண்ணி சாமானை கொண்டு கொடுத்து போட்டு எடுத்துடணும். ஆனால் ஃபுல்லாக அபிவிருத்தி மச்சான் இந்த தரம் நான் சொல்லித்தான் இருக்கேன், ஃபுல்லாக அபிவிருத்தி. ஏன்டா ரெண்டு சொந்த காயை நான் போட்டு அபிவிருத்தி செய்ய தான் இருக்கேன் நான். ஆ ஓகே ஓகே, வரக்குள்ள சந்திப்போம்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
என்னம்மாய் ஊருக்குள்ள என்ன நிலவரம்?
என்னம்மையா ஊருக்கே பணமட்டை சின்னத்துக்கு தான் ஐயா ஓட்டு. நான் எல்லாம் கதைச்சிட்டேன்.
பணம் மட்டும் ஒன்று மிஸ் ஆகக்கூடா. சிரட்டை பாட்டியெல்லாம் நிறுவானே பின்னுக்கு.
சிரட்டைக்கு இன்றைக்கு இந்த தரம் வழியே இல்லை, பணமட்டை தான்.
சிரட்டை பாட்டி ஒரு வாட்டி விடக்கூடா. என்னண்டா இன்றைக்கு பிரச்சாரம் தெரியும் தானே. இன்றைக்கு தான் முதல் நான் இறங்குவோம்.
ஓமோ
வடிவாக செய்கிறோம் மக்களுக்கு சேவையா.
நம்மட பொடிய கொஞ்சம் கிடக்கனாலும் பார்த்து கவனிச்சாதான்.
ஓ
பணமட்டைண்டா பணமட்டான், வேற ஒரு சின்னமே இல்லை.
ஆக அது அதான் ஃபுல்லாக மாற்றணும், ஃபுல்லாக மாற்றணும் நம்ம.
தர அடியண்டா அடியான் அடிப்பானு. கொஞ்சம் கொடுத்தா தெரியும் ஐயா.
ஓ போட்டு வந்தோடனே அது அப்புறம் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம எடுக்கணும். எப்படியெல்லாம் கொடுத்து எடுக்கணுமோ அந்த போட்டு எடுத்துருவோம். நம்ம கொடுக்குற எடுக்க தான் போகணும்.
கொடுக்கறத எடுக்கத்தானே ஐயா வேணும்.
சரி, நம்ம ஊருக்குள்ளே இறங்குவோம் பிரச்சாரத்துக்கு இன்றைக்கா.
ஓமையா
உண்மையில வண்டு முருகன் அண்ணன், அண்ணன் வண்டு முருகன் சுரட்டை சின்னம். சரியா பாவா?
வண்டு முருகன் அண்ணன் பணமட்டை சின்னம் வாழ்க வாழ்க. வண்டு முருகன் அண்ணன் பணமட்டை சின்னம் வாழ்க வாழ்க.
டேய் கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி, கொஞ்சம் மாதிரி.
ஓமையா என்னய்யா?
அண்ணன் பேட்டி அவ்வளவு
ஓகே ஓகே ஓகே.
சத்தமாகாது, சத்தமாகாது. ஆக்கள் ரோட்டால வராங்க.
வண்டு முருகன் ஐயா வாழ்க.
அப்படி என்ன?
பணமட்டை சின்னம் எங்கள் சின்னம் பணமட்டை, எங்கள் சின்னம் பணமட்டை,
வணக்கம் மகளே.
எங்கள் சின்னம் பணமட்டை. வண்டு முருகன் ஐயா வாழ்க. பணமட்டை
அம்மா வாங்க, அம்மா வாங்க.
வாங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம்
எங்கள் சின்னம் பணமட்டை.
பண்ண மாட்டேது காட்ட கொடுக்கணடா சின்னண்டா நம்மட.
ஓகே ஓகே.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மாமா.
நாங்கள் என்னன்னு சொன்னா தெரியும் தானே, இந்த மாதிரி தேர்தலில் நான் தான் நிற்கணும்.
ஆமாம். ஓ ஓ
உங்களோட வட்டார தேர்தலில் நான் தான் நிற்கேன்.
பணமட்டை சின்னத்தில் இருக்க நாங்க.
சின்னம் பணமட்டை.
ஓ
என்னம்மாய் உங்களோட போட்டில் என்னம்மா இருக்கு?
ஓ போட்டு போட முதல் சொல்லுவீங்க.
ம்
அந்த பாலத்தடி ரோட்டை போடுவேன், இந்த காவர் ரோட்டை அடிப்பேன், பிரதான வீதியை அடிப்பேன், உங்களுக்கு வீடு ஓட்டு தருவான் அம்மா.
இதுவரையில் எங்களுக்கு வீடே கிடைக்கல.
அது சரியாம்மா, நீங்கள் கதைக்கிற சரியான ஓ நீங்கள் கதைக்கிற சரியான கதை.
இங்கே பாருங்க, நாங்கள் கொட்டியில் இருக்கோம் இவ்வளோ காலத்துக்கு 22 வருஷத்துக்கு. ஓமா,
உண்மையிலே இதுக்கு முந்தி இருந்த ஆட்சியாளர் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யலை. ஆனால் நான் அப்படி இல்லைம்மா, எந்த சொந்த காசு நான் போட்டு ஃபுல்லாக ரோட்டெல்லாம் பாருங்களேன், ஒரு கிரவல் பள்ளம் தெரியாது. நான் வரக்குள்ள கூட ரோட்டெலாம் பார்த்து வந்தேன் நான், ஒரு குண்டும் குழியுமா கிடக்கு.
அப்படித்தான் நடிப்பிய நாடகம் காட்டிய மரம் நீங்கள் சொந்த இனத்துகளுக்கு தான் போட்டு கொடுப்பீங்க.
அப்படி இல்லைம்மா, இந்த உங்களுக்கு வீடு இல்லாட்டி நாங்கள் பணம் மட்டையாலே வரைஞ்சி தருவோம் வீடு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நாங்கள் கனவேரை பார்த்துருக்கோம்.
பணமட்டையில் எப்படி பைத்தியா வரைஞ்சி கொடுக்குறது?
அப்படிதான் சொல்லணும் ஐயா.
என்னண்டா உங்களோட வீடு எப்படி இருக்கு இப்போ?
எங்களோட வீடு என்ன வீட்டை பார்த்துல அப்படி இருக்கேண்டு.
வீட்டை நோட் பண்ணிடு.
வீட்டு என்ன பேரம்மா?
பெண்கள் தலைமை தாங்கிற வீடு இது.
ஆ பெண் தலைமை தான் கொடுங்க.
பெண்கள் தலைமை தாங்கிற வீடு.
வீடு எப்படி இருக்கேண்டு பாருங்க.
உங்களோட முழு பேரை சொல்லுங்க.
பத்மன் ஜோகேந்திர ராணி.
பத்துமன் ஜோகேந்திராணி.
பத்மன் ஜோகந்த ராணி.
ஓகே.
உங்களுக்கு பாஸ்போர்ட் எலெக்ஷன் முடிய வீடு தான் உங்களுக்கு.
உங்களுக்கு வீடு வந்தால் முதல் கட்டத்தில் உங்களுக்கு தான் வீடு வரும், சரியாம்மா?
நாங்கள் அந்நேரம் வீடு கேட்டு போகாத இடமே இல்லை.
எப்படின்னு சொல்கிறப்ப இந்த தரம் எங்களுக்கு ஒரு சான்ஸ் தாங்க. நீங்கள் பணமாட்ட சின்னத்தை போட்டு
ஆமாம்.
பணம்
போட்டு போட்டு பாருங்கண்ணே, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்கிறோம்ண்டு.
வண்டு முருகன் ஐயான்னு கேட்டு பாருங்க ஊருக்குள்ள.
ஓ ஒரு கேட்டுறாங்க வண்டு முருகண்டு. என்ன சரிங்க, நமக்கு எகென்ஸான வாட்டி சுரட்டை சின்னத்தில் வரானே பின்னுக்கு. போனவரை நான் கேள்விப்பட்டேன் அம்மையிலே, இந்த சுரட்டை சின்னம் பாலை மரத்துலாம் வருவானேர்கள், அவனெல்லாம் போட்டு போட்டுறாங்க.
ஓ ஓ போட்டுருவோம்
ஏன்னா கள்ள நீர் நம்ம மட்டும்தான் அவருக்குள்ள அப்படி வாழ்கிறாங்கண்ணே.
நாங்கள் இங்கே பிரதேச சபையெல்லாம் இந்த குப்பையெல்லாம் அப்படியே போட்டு வச்சுக்கி
பார்ப்போம்.
போட்டு வச்சு என்ன
நாங்கள் வந்தால் அந்த குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு போடுவோம், எங்களோட கையாலே அள்ளி கொண்டு போடுவோம் நாங்கள்.
ஆ ஆ சரி சரி.
ஒரு ஒரு வேலை எல்லாம் நீ நான் இறங்கி செய்வேன், வேட்டியை மடிச்சுது இறங்கி நான் செய்வேன் வேலைக்கு நின்று மக்களுக்காக. என்ன சொல்கிறா?
அதானே ஐயா, மக்களுக்காக நாம், மக்களே நமக்காக.
மக்களுக்காக தான் நாங்கள், மக்களே நமக்காக. அப்போ என்னம்மா உங்களோட போட்டு என்னம்மா யாருக்கு
நாங்கள் யாருக்குன்னு சொல்ல மாட்டோம், யாருக்காக கறி போட்டுட்டு போவோம்.
நீங்கள் யாருக்கு உங்களோட இருக்க ஒரு வாய்ப்பு சரியோ என்ன ஏற்றுங்க நீங்கள் எப்படி நான் மேலுக்கு இந்த மேலுக்கு ஏற்ற அடிமுறால தெரியும் தானே? கொஞ்சம் சொல்லுண்டா.
அது போட்டு போடுறது நாங்கள் சொல்ல மாட்டோம், யாருக்கு யாருன்ட்டு சொல்ல மாட்டோம்.
சரியா சரியம்மா, ஏற்கனவே நீங்கள் நிறைய பேர் ஏமாந்து போய்த்தேன், இந்த தடவை ஏமாறாதீங்க.
ஆமாம்.
ஏமாற வேண்டாம், பணமட்டை சின்னமே நம் சின்னம்.
ஆ நம் சின்னம் நம் கையில் இருக்கு.
போட்டை எங்களுக்கு போடுங்க சரியா? சரி நாங்கள் போகிறோமாம்மா. சரி சந்திப்போம்மா.
ம் போயிட்டு வாங்க.
ஓகே.
உங்களோட வீடு வீடெல்லாம் முழுது வலிங்க.
இங்கே பாருங்க, வீட்டை பாருங்க, பணமாட்டே போயிட்டு வாங்க.
எங்களோட்டு பணமட்டை, எங்களோட்டு பணமட்டை, வண்டு முருகன் ஐயா வாழ்க.
வாங்க வாங்க வாங்க
எங்களோட்டு படமட்டை வண்டு முருகன் ஐயா வாழ்க, வண்டு முருகன் ஐயா வாழ்க. எங்களோட்டு பணமட்டை. ஐயா ஐயா,
வாங்க அண்ணன்.
நான் பணமட்டையிலேருந்து வந்திருக்கேன் ஐயா.
இந்த பணமட்டையில் இல்லைடா, நாங்கள் வாங்க அண்ணன்.
சின்ன சின்ன சின்ன
என்னன்னு சொன்னால் தெரியும் தானே உங்களுக்கு, இந்த தரம் உங்களோட வட்டாரத்தை எதிரா நிற்கேன் நான் உங்களோட ஊரே.
ஆ அதுக்கு
நம்மட பணமட்டை சின்னம் ஐயா.
பணம் மட்டும்
ஐயா
சொல்லு.
என்னடா அவன் அடிப்பான் ஆ
என்னன்னு தெரியும் ஐயா.
இங்க பார், ஏற்கனவே சிரட்டா சின்னத்தில் கேட்டவனுக்கு வெளுத்து போட்டுட்டு வந்துறீங்க.
ஆ அது உண்மையான விஷயம். இங்கே இங்கே கேட்க வேண்டிய உண்மையான விஷயம் தான்.
ஆ
ஏற்கனவே ஒருத்தன் சிரட்டை சின்னத்தில் வந்து கேட்டிக்கான், அவன் என்ன செஞ்சுக்கான் நீங்கள் யோசிச்சு பாருங்க.
என்ன செஞ்சிருக்கான்?
அவன் ஒன்றும் செய்ய மாட்டான்.
ஒன்றும் செய்யல. நான் தான் அண்டை கூட ஏழா என்னால உளுந்துடும்.
அது
இங்கே இங்கே காயுது.
நான் என்னன்னு சொல்கிறேன்னே, நான் அந்த ரோட்டெல்லாம் பார்த்தேன் வந்து, நான் ரோட்டெல்லாம் ஃபோட்டோ ஓடிச்சு இந்த
ஐயா கொஞ்சம் இழுத்து கட்டுங்க ஐயா.
இங்கே
அவ்வளவுதான் ஐயா, அவ்வளவு ஐயா, இழுத்து கட்டுங்க ஐயா,
இப்போ நீ வேட்டியாட நீ பார்க்கலையாடா அவ்வளவுக்கு?
வேட்டி கட்ட தெரியும், அதுக்குள்ள எலெக்ஷன் எடுத்து வந்துட்டானே.
இழுத்து கட்டுங்க ஐயா, இழுத்து கட்டுங்க ஐயா, இழுத்து கட்டுங்க ஐயா.
நீ என்ன அது அவன் கதைக்கிற அளவுக்கு.
ஓ ஐயா, விழுந்துட்டு ஐயா, விழுந்துட்டு ஐயா. பாத்தியா சிரட்டை வருதா ஐயா?
பாரு, இங்க பாரு,
அந்த சிரட்டையை நம்பாதங்க. பாத்தியா
சிரட்டை பாட்டி இறங்கிட்டானே ஊருக்குள்ளே.
எடப்பாடி அவங்களுக்கு இடிக்கு போறியா?
சரி அண்ணன்,
நீங்க என்ன இனத்துல இருக்கு?
நான் பணம் மாட்டேன், நம்மள ஓட்டு பணம் மாட்டேன்.
பணம் மட்டும் நல்ல பணம் மட்டும் தானே.
நான் உங்கள்கிட்ட என்னன்னு சொல்கிறேன், சப்போஸ்
இங்கே வா, இங்கே வா. ஃபர்ஸ்ட் ஒழுங்கா கட்டுங்க, எங்களுக்கு ஒழுங்கா கட்டுங்க.
கொஞ்சம் கட்டுறான் மச்சான் மடியா
பாரு, இங்க பாரு, அவதிப்புறத்தை பாரு.
சரி சரி சரி. அது என்னன்னு சேவைக்காக நான் சேவை செய்கிற ஒரு உணர்ச்சி.
மக்கள் சேவைக்காக எங்களை வேட்டி அவிடுறதுக்கு தெரியாம கூட நாங்கள் சேவை செய்வோம்.
இதை பார்த்தா சேவை செய்யற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
சரி அண்ணன், நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ இதுக்கு முதல் வந்து நிறைய பேர் எலெக்ஷன் கட்டிப்பாங்க, அவங்களுக்கு போட் போட்டு நீங்கள் ஏமாந்துவீங்க.
ஓ, அதுக்கு
எனக்கு தெரிஞ்சு உங்களோட ரோட்டு வந்து எத்தனை ஒரு 30 வருஷம்,
30, அதுக்கு மேல ஒரு 50 வயதுக்கு கிட்ட இருக்கும்.
50 வருஷமா, 50 வருஷமா அதே இடத்த அப்படியே கிடக்கு.
எனக்கு இப்போ 45 வயதாகுது.
யோசிச்சு பாருங்க நீங்கள்.
அதானே இப்போ
நம்ம எந்த காலம் ஒரே ஒருத்தனுக்கு ஓட்டை போட்டு போட்டு சுரட்டையில் வாரவனுக்கு போட்டு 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 அவனை அனுப்புகிற நேரம் அவன் இப்போ கொஞ்ச நாள் என்ன டெல்லியில் வரப்பான். அவன் இப்போ லேங்குவேஜில் வரவன் டெல்லியில் வரப்பான்.
அது அவன் சுய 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 தொழிலுக்காண்டி அவன் அப்படியே போயிட்டான்.
அதான் சொல்கிறேன் நான், நீங்கள் நல்ல சேவை செய்கிறவனுக்கு போடுங்க.
ஓ, பணமட்டை சின்னம் மக்களின் சின்னம்.
எப்படி நான் உங்களை நம்புறேன்? நீங்க எப்ப வந்துருக்கீங்க, எப்படி நாங்கள் நம்புறோம்?
நான் அதுதான் சொல்கிறேன், புதுசாக வாரனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் நீங்கள்.
வாய்ப்புண்டு தாங்க.
பாய் இப்படித்தான் புதுசா பாரு. போன வருஷம் தான் ஒரு அரசாங்கம் வந்துருச்சு நம்ம நாட்டில், தெரியும் தானே?
சரி தெரியும் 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 தெரியும். இப்போ நாங்கள் அப்படின்னு நான் எங்கிட்ட இருக்கிற காசை எடுத்து நாங்கள் செய்ய தான் இருக்கோம் சேவை மக்களுக்கு. என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ஓ,
என்னம்மா இப்போ உங்களோட நிலவரம்?
எங்க நின்று வர வேண்டாம், எனக்கு ரோட்டு போட்டு தரணும்.
ரோட்டு போட்டு தரணும் வேணா வேறு வேறு.
என்ன கிடக்கா, என்ன கிடக்கா?
ஆ ஆ ஆ ஆ ஆ வாங்க வாங்க வாங்க, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் வாங்க வாங்க.
அதெல்லாம் இல்லை.
எங்கட ஓட்டு பணமட்டைக்கு பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை பரவாயில்ல இல்லை.
இரு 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 இரு.
ஆ ஆ ஆ ஆ
எங்களோட்டு பணமட்டை,
பணமட்டைக்கு
ஆ
எங்களோட்டு பணமட்டை.
பணமட்டைக்கு பணமட்டை
வண்டு முருகன் ஐயா வாழ்க.
இப்படிதான் அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
பணமட்டை.
அதாவது நான் இதைத்தான் எதிர்பார்க்கேன், நம்ம எல்லாரும் ஒன்றை சேர்ந்து பயணிச்சா தான் நாட்டை கட்டி
ஓ ஓ அதான் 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 அதான்
ஓ, கட்டி எழுப்பலாம்.
ஒழுப்பெல்லாம்.
புது தலைமுறை தான் நம்ம நாட்டை காப்பாற்ற போகுது.
பார்த்தீங்களா பார்த்தீங்களாடா எங்கே விஷயம் வைக்க 100 ரூபா காசை கொடுத்துனா.
ஓ, அதான் இங்க கொஞ்சம் இழுத்து விட்டாச்சு. அதான் அவ்வளோதான்.
சரி இப்போ என்ன சொல்கிறேன்டா, நீ ஒரு 10 பேர் ஆகலை ஃபிரட்னேன்னா உனக்கு ஒரு கமிஷன் உண்டா?
ஓ சரியா. ஆ கமிஷனா?
இல்லை? ஓ
ஓ,
பிரச்சனை அட்டி எடுக்க ஆக்கல எனக்கு இந்த மணிக்கூட தான்.
ஓ
மக்களுக்கு பணமாட்டை,
ஓ
மக்களுக்கு பணமட்டைக்கு.
எங்களோட்டு பணமாட்டை.
நாங்கள் உங்களுக்கு தான்டா.
ம்
சரியா? சரி அப்போ போட்டோம் எனக்கு தானே.
ஓ கட்டாயம் உங்களுக்கு தான்.
சரி, சேவை செய்யணும் ஃபுல்லாக அந்த ஏரியாவுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு முழுதையும் பார்க்கணும் நீ.
மணிக்கூடெல்லாம் கொடுத்து.
சரியா?
ஓ நான் எல்லாத்தையும் நோட் பண்ணி கொண்டு வரேன் உங்கள்கிட்ட, சரியோ?
ஓகே சரி சரி சரி
ஓ
ஓகே, எங்களோட்டு பணமட்டை.
வாரண்ணா.
வண்டு முருகன் ஐயா வாழ்க, வண்டு முருகன் ஐயா வாழ்க. எங்களோட்டு பணமட்டை.
அண்ணன் அம்மாட்ட சரி, நம்மட வாட்டியா நம்ம அஜி வாட்டி.
அண்ணே, நம்ம கட்சி வாரி பணமாட்டை அடிக்கி நம்மட வாட்டி அண்ணா, நம்ம அண்ணன்
அதுதான் அண்ணன், இந்த தர நம்ம நாட்டை மாற்றணும். இந்த தர பணமட்டை சின்னதை போட்டை போட்டு நாட்டை மாற்றணும்.
ஆறா நீங்கள், ஆறா நீங்கள்
நாங்கள் உங்களோட ஹஜ்ஜி பாட்டியா நீங்கள் பணமட்டை அடிக்கணும்னு விளங்கிட்டு.
யாரும்
பணமாட்டை, அதுவும் பணமாட்டை, இதுவும் பணமாட்டை.
அதாவது இந்த இடத்துல இருந்தியா நீ?
ஹரி அண்ணன், இந்த சின்னத்தால மாற்ற போகிறோம். நம்ம நாட்டை கட்டி அடைக்கணும் புள்ள பணமட்டையால் விளங்கிட்டா
ஆ, எத்தனை மரம் அடிக்கிற இப்படி?
இப்படி.
மக்களுக்காகவே சின்னம் பணம்.
அதாவதுடா இப்போ என்னன்னு சொல்லுங்க, இந்த மக்களை நம்மள கோவிக்க காரணம் என்ன? உங்களை போல இதுக்கு முதல்ல இருந்த பாட்டியெல்லாம் வந்து அவனல்ற இந்த சுயதேவைக்காக மக்களை பயன்படுத்தின ஒரு காரணத்தினாலாம்
என்னடா ஆடி விடுமா ஐயா?
நீ என்ன சேவை செஞ்சியா வீடு சொல்லுவாங்க.
நான் ஊருக்குள்ள மேலே சேவை செஞ்சுக்கேன். நான்
என்ன சேவை ஒன்று சொல்லுவாங்க.
கக்கூஸ் காலி குடிச்சிங்க
என்னன்னு சொல்கிறேன், அதாவது
அக்கூஸ் கக்காவில் ஃபெயில்றவங்க அக்கூஸ் கழுவ மாட்டானா? அவன் கழுவான்.
இல்ல.
பல பல சேவைகள் ஆற்றிருக்கேன் ஊருக்குள்ளே.
ஓ ஓ
போன வருஷம் வந்து காய்ச்சி நீ
அதாவது கோயிலில் ஒரு அன்னதானம் போட்டு அந்த இடத்த நான் போய் எந்த தலைமையில் 10 பேராக கொண்டு சாப்பிட்றது.
அதான் கோயில் காசு அண்ணன் போடுவாங்க, நீ விஷயத்தை கொடுப்பா.
ஓ இல்லை, நான் சாப்பிட்றேன் அந்த இடத்த போய் ஒரு 10 பேராக்களை கொண்டு.
அது உனக்கு பெருமை என்ன?
நீ மற்றது ஊருக்குள்ளே என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் சோடா கேக் அதுகளெல்லாம் நான் பவுருவேன் இறங்கி நின்று.
ஒரு மக்கள் காசு தருவாங்க, சேர்த்து கொண்டு பண்ணி கொடுக்குறேன்.
ஓ இப்படி பல
நீ போன வருஷம் வந்து எத்தனை காய்ச்சி
அண்ணன் போன வருஷம் வந்து நான் வரல அண்ணன்.
நீ இப்போ நீ பணமட்ட சின்னத்தில் நிற்க. போன வருஷம் சின்னத்தில் பாய் சின்னத்தில் நின்று நீ.
கண்டுபிடிக்குதானா?
அது என்ன பிரச்சனை அண்ணன், போன ஒரு கட்சி நான் நின்றேன், நான் பாய்ச்சினத்தில் நின்றேன் நான்.
ஆ ஆ காசு இல்லை எனக்கு.
அது என்னண்டா அவனை தலைவாணி பாட்டியும் வந்து இடையில குழப்பினால நான் வந்து அந்த கட்சியை விட்டுத்தேன்.
எத்தனை பேர்ரா சிரிக்க அங்கே சிரிப்பேட கேட்ட கொஞ்சம் மொத்தக்கார தங்கம் இவன் எங்க உறக்கு நீ?
இல்லையா,
ஆ கதைக்காங்க.
டேய் இவனை கண்டு நான்டா அந்த மம்பட்டியோட இருந்தவன். டேய் நீ உண்மையை சொல்லு, ஒன்னு அந்த கட்சிக்கான கால் இல்லையா?
நான் இல்லையா, இல்லையா மம்பட்டி இல்லையா.
இல்லை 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 நம்மளோட வாட்டி அங்கே அந்த வாயை கொடுத்துருவனுக்கு வடிப்பாட்டு என்னதையும் அடிக்கிட்டு போடும்.
நீ எனக்கு காசு கூட கொடுத்தீங்க நீ? இந்த
ம் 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 ஆ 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
நான் இந்த இப்போ காசு எல்லாம் வேண்டாள் இல்லை சரியோ? நான் இங்கே இவன் தம்பி, நான் காசு வேண்டாம் தம்பி. இதுல எவ்வளோ இருக்கு தம்பி?
ஐயா ஐயா
வேணாடா வேணாடா, இந்த காய் வேணாடா வேணாடா.
இதை பார்த்து போய் கட்சி கொடுங்க.
இல்லை இல்லை இல்லை.
என்ன நம்மட ரெண்டு நிற்கா.
2000 கொடுத்தா நம்ம எங்களோட்டு பணமாட்டை பணமாட்டை எங்களோட்டு பணமாட்டை பணமாட்டை
பணமட்டைக்கு எங்களோட்டு, பணமட்டைக்கு எங்களோட்டு, பணமட்டைக்கு வாழ்க பண்டுமுருகன், வாழ்க பண்டுமுருகன்,
நன்றி நன்றி.
முருகன்
இதே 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 ஒரு ஒற்றுமையோட இருங்க சரியோ.
வாழ்க. நம்ம ஜெயிக்கும். ஓம் செய்வோம்.
கட்சி மீட்டிங்கெல்லாம் நடந்த உறவு உனக்கு நல்ல உன்னோட பிள்ளைக்கு நல்ல வேலை எடுத்தாரன் சரி.
அதான் யோ பார்த்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, எனக்கு பார்த்து சேர்த்து விடுங்க.
அவன் கோமாரிற பிள்ளைக்கு நல்ல வேலை எடுத்து கொடுப்போம். ஓ ஓ அக்காவுக்கு நல்ல வீடு ஒன்று கட்டி கொடுக்கணும்.
ஆ அதான் பாவண்டா பாவங்க.
பாவம் நம்மளை நம்பி வாராக்கள்னா ஏமாற்ற மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிடப்படா. பணமட்ட வாழ்க, பணமட்ட வாழ்க, பணமட்ட வாழ்க, பண்டுமுருகன் வாழ்க, பண்டுமுருகன் வாழ்க.
வாழ்க பணமாட்டை வாழ்க வாழ்க வாழ்க.
இங்கே வந்திருக்கும் எங்களது வாக்காளர் பெருமக்களே,
வணக்கம் வணக்கம். நம்ம ஆதரவுக்கும் பரம டீமுக்கு
என்னுடைய இந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எங்களுடைய குறிஞ்சாங்கணி வட்டார மக்கள் அனைவருக்கும் இந்நேர வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே பல பல கட்சிகளின் அந்த அட்டகாசங்கள் தாங்க முடியாமல் நாங்கள் ஊருக்கு நுழைந்த போது எங்களுக்கு பணமட்டையால் அடித்தவர்கள், செருப்பால் எறிந்தவர்கள் என பல மக்கள் எங்களை தூற்றினார்கள். அதற்கு காரணம் நாங்கள் இல்லை, இதுக்கு முதலிருந்த ஆட்சியாளர்களே.
எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். விவசாய பெருமக்களுக்கு உங்களுக்கு தேவையான விவசாய பொருட்களாக எண்ணடிக்கின்ற பசலை மற்றும் தேங்காய் எண்ணெய், லாம்பெண்ணெய் என்பவற்றை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். மற்றது இங்கே இருக்கின்ற மக்களது படிப்பு செலவுகளை நாங்கள் கவனிக்க இருக்கின்றோம். உங்களது ரோட்டுகளை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காபட்டு அடிக்க போகின்றோம். மக்களுக்காக நாங்கள், மக்களே எங்கள் உயிர் மூச்சு, மக்களே எங்கள் உயிர் மூச்சு.
அடே அடே வண்டு முருகன் வாழ்க.
இந்த வருஷம் ஒரு பாரியதொரு மாற்றத்தை நாங்கள் எங்களது பணமட்ட சின்னத்தில் மாற்றியமைக்கப் போகின்றோம்.
பணமட்ட
வாழ்க. பணமட்ட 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 பணமட்ட.
இதே ஆதரவோடு நீங்கள் இருந்தால் நாங்கள் இந்த தரம் கோப்பையை தூக்கலாம். எங்களது பணமட்டை சின்னம் இந்த வாரம் மாபெரும் வெற்றியை அடைய காத்திருக்கின்றது. அதற்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை.
தருவோம் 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 தருவோம்.
நீங்கள் ஆதரவு தார பட்சத்தில் நாங்கள் உங்களது ஏரியாவை டெவலப் செய்ய போகின்றோம். எனவே மக்களாகிய நீங்கள் வாக்குகளை எங்களது பணமட்டை சின்னம் 5ஆம் நம்பருக்கு அளியுங்கள்.
எங்களோட்டு பணமட்டைக்கு, எங்களோட்டு பணமட்டைக்கு, எங்களோட்டு பணமட்டைக்கு, பணமட்டை வாழ்க. பணமட்டை பணமட்டை
உண்மையிலே எங்களது இந்த பணமட்டை சின்னத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த வருஷம் நாங்கள் புதுசான ஒரு முறையில் வந்து இறங்கியுள்ளோம். நீங்கள் எங்களுக்கு தரும் ஆதரவில் தான் நாங்கள் உங்களுக்கு பாரியதொரு மாற்றத்தை இந்த கிராமத்தில் ஏற்படுத்த போகின்றோம். மக்களே, உங்களது வாக்கு யாருக்கு?
பணமட்டைக்கு, எங்களோட்டு பணமட்டைக்கு, பணமட்டைக்கு 5.
ஓகே, எங்களது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் சார்பாக ஒருவரை வந்து இங்கு மேடையில் உரையாற்றுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒருவரை வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பணமட்ட பணமட்ட பணமட்ட.
உண்மையிலேயே நம்ம போன வருஷம் ஒரு கட்சிக்காரன் நம்பி ஏமாந்துட்டோம். இப்போ நம்மட ஐயா தெரிந்தானே வண்டு முருகன் பணமட்டை சின்னத்தில் 5 நம்பரில் கேட்கிறார். நம்மளுடைய பொன்னான வாக்குகளை அவருக்கு நம்ம கொடுக்கணும். அவர் நமக்கு வாக்கு தந்திக்காரு. வாக்கு மட்டும் இல்லை, நிறைய சாமான் தந்திக்காரு எங்களுக்கு பர்சனலாகவே. உண்மையிலே
அதெல்லாம் இங்கே வரலாது, அதெல்லாம் இங்கே உள்ளாத.
கதைக்கப்படானே. சரி சரி, பர்சனலான்னு சொன்னால் இப்போ எனக்கு தனிப்பட்ட ரீதியாக அவர் என்ன சொல்லிக்காருன்னு சொன்னால், நான் நாட்டுக்கோ ஊருக்கோ நல்ல விஷயங்களை செய்வேன் என்று எனக்கு வாக்கு தந்திக்காரு. நம்மளும் அதே போல் பணமட்ட சின்னத்துக்கு வாக்களித்து ஐயாவை பெரும் வெற்றி அடைய செய்வோம் என உறுதியளிக்கிறோம். ஏய் பணமட்ட பணமட்ட,
ஐயா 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 ஐயா
பணமட்ட வண்டு முருகன் வாழ்க வாழ்க.
உண்மையிலே எங்களை மைக்கங்க.
மைக் விழுந்துடாப்பா.
பணமட்ட.
பணமட்டை.
இந்தாங்க ஐயா.
உண்மையிலே இங்கே வந்திருந்த மக்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டோ இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளலாம். நாளைய தினம் ஒரு பாரியதொரு மாற்றத்தை உங்களது குறிஞ்சாங்கணி பிரதேசம் பார்க்க இருக்கின்றது. மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு உங்களது வாக்குகளை அளியுங்கள்.
வாழ்க பணமட்டை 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 பணமட்டை.
ஓகே மக்களே, இத்துடன் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்வோம். நாளைக்கு ஒரு பாரியதொரு மாற்றத்தில் சந்திப்போம்.
சந்திப்போம், வெற்றியடை செய்வோம். வண்டு முருகன் ஐயா வாழ்க, வண்டு முருகன் ஐயா வாழ்க, வண்டு முருகன் ஐயா வாழ்க.
ஓகே,
வண்டு முருகன் ஐயா வாழ்க.
ஓகே,
நாளைக்கு போட்டு தானே இன்றைக்கு இந்த சாமான் பச்சரிசி உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தா தான் நாளைக்கு நம்ம குழு சரியோ?
ஓமையா ஓமையா போத்தோம் கொஞ்சம் மறைச்சி தான் கொண்டு போ.
இல்லை இல்லை, எட்டு 20 ரூபா போய் இறங்கி ஃபுல்லாக கலக்குறோம் ஊருக்கு.
ஓ ஓ ஓ ஓமையா ஓமையா.
இன்றைக்கு கொடுக்கணும் போட்டு கொடுத்தா தான் கொஞ்சம் சாமானை கொடுத்தா தான் ஆட்கள் இருந்து இழுக்கலாம் என்னதையும்.
ஓ சிக்கலாம் கொண்டு போய் கொடுக்கணும் ஐயா.
ஓ அக்கா வாங்க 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 வாங்க. என்னடா கொஞ்சம் கஷ்டப்பட்ட வாட்டி கொஞ்சம் சாமான் கொடுத்து வரோம்.
ஆ
இதில் கொஞ்சம் ரெண்டு பத்து பச்சரிசி இருக்கு.
நாளைக்கு எலெக்ஷன் தானே ஐயா.
நாளைக்கு போட்டு வந்து பணமட்டை தட்டுங்கண்ணா.
என்ன புக்கை வைக்கிறதுக்கா வச்சாச்சு.
இல்லை இல்லை, நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க.
ஆ
நாளைக்கு பணமட்டை போட்ட போடுங்கண்ணா. சரி,
மறக்காம படமா?
ஆ போடுவோம் ஐயா, போடுவோம்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ வாரம்மா.
ஓகே ஓகே,
ஆறுன்னு சொல்லி நாங்கள் என்னடா எல்லாரும் கொடுக்கல நாங்கள்.
இப்போ இரவில நீ கொண்டு வந்தீங்க, நான் சொல்ல மாட்டேன்.
இல்லை, கஷ்டப்பட்ட வாட்டி தான் கொடுக்க நாங்கள்.
சொல்ல மாட்டேன்.
சரியா சரியா சரி.
ஒருத்தர் கொண்டு வரீங்க தானே.
பணம் தரண்டு அடிச்சிருங்களா?
இங்கே தோட்டத்துக்கு நிற்கான்ல அவனே பணமட்டை நிற்கான் தம்பி.
ஐயா வாங்க வாங்க.
ஐயா பணமட்டை எங்கள் மூச்சு, பணமட்டை எங்கள் மூச்சு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
நீங்க வந்ததுல இருந்து பணம் மட்டும் தான் கையில விடலையா?
இதை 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 பிடி, இதை பிடி வச்சு, இதை பிடி, இதை பிடி பிடி பிடி.
இல்லை
மக்களை கொடுத்து அடிங்க. இங்கே ஃபுல்லாக நமக்கு இறங்கி வேலை இங்கே இன்றைக்கு. சரியா?
வேலையா இன்னும் இங்க பாருங்க, பணம் மட்டும் கையில பணம் மட்டும் பணம் மட்டும் மாட்டேன்.
வெளிநா பணமாட்டா ஃபுல்லா பணமாட்டா நமக்கு.
சரி, நாளைக்கு போட்டு வந்து தானே யாரு கொள்ளணுமெண்டு ரெண்டா சேவை.
ஓ தெரியும்.
சரியா?
ஓ சரி,
வரேண்ணா.
போயிட்டு வாங்களா.
ஓகே, நம்பி போங்கண்ணா.
நம்பி நம்பி போங்க, நம்பி போங்க.
வெற்றி நமது, ஜெயிப்போம்.
நாளைக்கு போட்டு போடணுமா? சரி,
ஓகே
ஜெயிப்போ.
Okay okay.
5ஆம் நம்பர் நம்பி போங்க.
ஆ ஆ ஓகே.
Tomorrow.
ஊருக்கு என்ன ஓகே தானே? எல்லாம் கிளியர் தானே?
ஓமையா எல்லாம் ஓகே. ஓமையா முதல் ஓட்டு நான் ரெண்டாவது ஓட்டா ஐயா.
முதல் ஓட்டை நம்ம போடுவோம். சரி, போட்டை போட்டு போட்டு நீ ஃபுல்லாக இறங்கு.
ஓமையா நான் பார்க்க எப்படி இருந்து பார்க்க சரியா?
சரி தானே?
யாராரு பணமட்டுக்கு போகிறாங்களா சிரட்டைக்கு போடுறாங்களா?
ஆ சரி சரி, ஃபுல்லாக பண்ண மாட்டேன்.
லைன் இருக்கணும்.
வெட்டி நம்ம.
ஐயா. வேட்டி எவ்வளவு வேட்டி?
ஆ
பணமட்டை 5ஆம் நம்பர் எங்கள் ஒட்டு பணமட்டை சின்னத்துக்கு பணமட்டை ஐயா போட்டாச்சு ஐயா. பணமட்டை ஐயா வெற்றி.
ஆ ஐயா ஓடுதீங்களா?
ஆ வாங்க வாங்க.
ஓ ஓடாஜி நம்ம டாக்டர்.
ஓ நம்மட கட்சி பார்த்து.
அதான்
ஆ சரி சரி சரி, போட்டு போட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக இறங்கு.
சும்மா இருக்கு பாருங்களேன். சரி ஓடுது வரோம்.
ரைட். பணமட்டை ஐயா வெற்றி பெறணும், உங்களுக்காக பல சேவைகளை செய்யணும். ஓகே சரியா, வாங்க போடுங்க. போடா போடா டக்குனு போடுறா போண்டா.
போட்டாச்சா?
போட்டாச்சுமா.
ஆ சரி. சிரட்டையோ பணமட்டையோ? ஆ, பணமட்டை சின்னம். கடவுள், எத்தனை நம்பர் இருந்துருக்கியாடாப்பா?
5.
இந்த நம்பர். ஓகே, போட்டாச்சு பணமட்டை சின்னதுக்கு.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய பணமட்டை சின்னத்தில் வாக்கு கேட்ட எங்களுடைய வண்டுமுருகன் ஐயா 900 வாக்குகள் பெற்று அதிக வெற்றியை பெற்றுள்ளார்.
பணமட்டை வெற்றி அடி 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 நம்ம குடிச்ச சாரை மீன் போகலடா.
பணம் கரெக்டா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வாங்க போகணும்.
இங்கே ஐயா பார்க்க போகணும், சரியா?
ஓ ஐயா இப்போ ரோட்டை செஞ்சாரண்டிக்காரு, வீட்டை செஞ்சாரண்டிக்காரு.
ஐயா பார்க்க போகணும் இப்போ. வீடு அது.
முன்னுக்கு ரோட்டு தான் கேட்கணும், மக்கள் போகிற வீதி.
ஓ ரோட்டு நம்ம மக்களுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு.
அது அடுத்த வட்டத்தில் பார்ப்போம்.
ஓ,
வீடு கேட்குற வீட்டை கேட்குற.
ஓ சரி, நம்ம ஐயா எங்க சந்திப்போம்.
நமக்கு அந்த வரலக்கா.
ஓகே எடுக்க போய் போயிட்டு.
ஆமாம், சரியான சந்தோஷம். நம்மளோட மக்கள் கைவிடலை, நம்ம மக்களுக்காக தான் சேவை, நம்மளோட சேவை. ரெண்டாச்சு பெரிய சந்தோஷம் எனக்கு. கோளுக்கு மேலே கோல் வந்து கொண்டே.
ஐயா
ஆ வாங்க, ஆறாறு வந்து வாங்க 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 வாங்க.
வாங்க. ஆ எல்லாரும் தான் வந்தீங்க. ஊர் மக்கள் நம்மளே நிற்காங்க.
உங்களோட இந்த இது வாக்குகள் தான் இந்த வெற்றி காரணம்.
வாழ்த்துக்கள்.
ஐயா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பணமட்டை.
வாழ்த்துக்கள் ஐயா.
ஒன்றையும் யோசிக்காதீங்க, ஒன்றையும் யோசிக்காதீங்க. உங்களோட ஊரு வந்து வீடு இருந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ முழுதையும் நான் நேரடியாக வரேன் உங்கள் ஊருக்கு.
ஆ
சரியா?
சரி சரி.
நேரடியாக வந்து ஃபுல்லாக செய்வோம். களத்தில் இறங்கி
எப்போ ஐயா வருவீங்க?
ஒரு 2 நாள் 3 நாள் வரும். நான் இப்போ கொழும்பு போகணும் தானே, என்ன பதவி பிரமாணம் செய்யணும், வேலை கிடக்கு எனக்கு செஞ்சு முடிய வரும்.
ஆ ஓ ஆ சரி.
நான் உங்களோட ஊருக்கு மக்கள்கிட்ட ரோட்டு கிட்டு முழு என்ன பிரச்சனை தான் என்னட்ட சொல்லுங்க நீங்கள்.
ஓ, நான் தான் லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன்
சரி.
ஓ
ஆமாம்.
அவங்கள்ட்ட அப்புறம் தான்.
ஓ உங்களுக்காக தான் நாங்கள், உங்களுக்காக தான் நாங்கள். சரியா?
சரி சரி.
வண்டுமுருகன் ஐயா வாழ்க, வண்டுமுருகன் ஐயா வாழ்க, வண்டுமுருகன்
வாழ்க மண்டு ஐயா, வாழ்க.
நன்றி நன்றி நன்றி.
ஐயா வாழ்க, வண்டுமுருகன் ஐயா
ஓகே ஓகே.
வாழ்க வாழ்க வாழ்க.
வண்டுமுருகன் ஐயா வாழ்க.
ஐயா
ஆ வாங்க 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 வாங்க.
ஐயா, நீ அந்த வாரம் வா.
என்னையா வாரம் 2 நாள் இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு வரையும் இல்லை. நீங்கள்
வார வாரம்னு சொன்னா எங்கடா எனக்கு இருக்கிற வேலை தெரியுமா? கொழும்புக்கு போகணும், அங்கே போகணும், கட்சி மீட்டிங், அந்த மீட்டிங், இந்த மீட்டிங் நடக்குது.
அதுக்கு என்ன ஏரியா இப்போ? ஒரு மாதம் கூட என்னடா?
2 மாதம் வருது.
ஓ, 2 மாதம் கிட்ட வந்துட்டு.
என்ன
இந்த கேச்சும் வருவில்லை ஐயா ஊருக்கு?
நீங்கள்
உங்களோட ஊருக்கு வரேன்னா எப்படின்னு சொல்ல மாட்டேன்டா தம்பியாக்கள். தெரியும் தானே எனக்கு வேலைடா. இப்போ முதலே மயனாலே அப்படி எங்க தெரியலை எனக்கு செக்யூரிட்டி பார்த்த மாதிரி. உங்களோட ரோட்டில் எங்கடா என் கார் வாரு?
குணம் மாறுது.
என்னடா இது?
எந்த காரெல்லாம் இப்படி வாரு?
ஐயா எங்களை ரோட்டு புள்ளுண்டு உங்களுக்கு தெரியாது ஐயா. நாங்கள் சொன்னோமே ஐயா ரோட்டு.
ஐயா, உங்களை நம்பி தானே நாங்கள் போட்டு போட்டோம் நாங்கள்.
ஓ
சரிடா சரிடா, அவங்கள நம்பி ஓட்டு வந்தா அவங்கள சும்மா விடலானே. உங்களுக்கு சாமான் தந்து உனக்கு எடுத்து தந்து எல்லாம் செஞ்சேன்.
அவன் நான் திருப்பி வந்து ஒரு பணமாட்டு அடி அடிப்பேன்.
இங்க கூட காய்க்கிறாங்க, போலீஸ் விட்டு அடிப்பேன் நான் அவங்க கொலை வரையும். சரியோ?
ஒரு சுட்டு நீ அடிக்கிறத நான் பார்ப்பேன்.
என்ன போலீஸ்
போலீஸ் விட்டு அடிச்சு எந்த வளவு டேய் நான் முதல்ல இருந்த வரை இப்போ மினிஸ்ட்ரி அது என்ன நீ போஸ்ட்டு அப்படின்னு
என்ன அப்போ நீங்கள் சொன்னெல்லாம் பொய்யா?
பொய்யா?
தெரியும் தானேடா, தெரியும் தானேடா. எந்த வேலையும் பார்க்கணும் நான். இப்போ எந்த மாலை ஆஃபீஸுக்கு அனுப்பணும் ஒருத்தி. சரியா? ஒரு மாலை அர்த்தம் வச்சுக்கணும். மறு பெரிய ஃபேக்ட்ரி ஒன்று கட்டுப்படுது மகனுக்கு. மறு கடைசி பொடியம் வந்து முந்தநாத்து வந்து அந்த ஆடிக்காரன் ஆடிக்காரன் கேட்டு கேட்டுன்னு அது பண்ணிக்கணும்டா. எனக்கு பிள்ளைகளோடையும் எந்த குடும்பத்தையும் பார்க்க எனக்கு டைம். இப்போ உங்களோட செயலெல்லாம் பார்க்கல.
இப்போ எல்லாம் சுயதவை தானடா.
மக்கள் சேவை பார்த்து எப்படி போகுதுண்டு.
நாங்கள் உங்களை நம்பியலையா
ம்,
டேய் என்ன நம்பினாலும்டா தெரியும் தானேடா.
மக்கள் சேவை
அவனுக்கு என்ன பார்த்து கொடுத்துரு, அனுப்பிடு அனுப்பிடு.
ஐயா? நாங்கள் உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டோம்.
500,000 காசு கொடுத்தா எனக்கு தெரியும்டா நீ என்னதுக்கு வந்தீங்களாண்டி.
எங்களுக்கு தேவையில்லை. அதெல்லாம்
எனக்கு தெரியும் நீங்கள் காசு நான் வந்துக்கலாண்டி.
நம்ம ஒரு
காசு கண்டு இல்லையா? நீங்கள் சொன்ன நீங்கள் ரோட் போட்டு தரேன்.
ரோட்டை போடுங்க முன்னுக்கு.
அந்த ரோட் தெரியும் தானேடா. அது இன்னும் 45 வயசு இன்னும் 5 வயசு தண்ணி செத்துருவா.
நாங்கள் செத்தாலும் எங்கட புள்ள ஓட்டிலாம் இருக்குதானே
அஜித்தா பரவாயில்ல, மற்ற மற்ற
ரெண்டு பிள்ளை.
ரோட்டு போட்டு தானேயா?
அது பிள்ளைய பார்க்கணும்டா.
புள்ளிய காணணும்.
அது என்னடே அந்த எந்த கார் வராடா, எந்த காரில் விலை ஏறிமாடா. இல்லை நான் முதல் சைக்கிள் ஏறிஞ்சினா இப்போ தெரியும் தானே.
கார் இடையில போட்டு லொக் பண்ணி போட்டு வந்து ரோட்டை போடு நடக்கணும்.
என்ன நடந்தா அம்மாளே நடந்தேன்.
உங்களை நம்பி தானே நாங்கள் போட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சு நாங்கள். நீங்கள் இப்படி கதைக்கு
சரி நீ கதைக்கிற ஓகே. அது வந்து என்னன்னு சொல்லுடா இப்போ.
நாங்கள் இந்த அரிசிக்கும் சாராயத்துக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டு
ஓ
ம்,
உங்களை நம்பி தானே உங்களை ஜெயிக்க வைக்க போட்டுனாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ என்ன வந்த வாட்டுக்கு என்னத்தையும் கொடுத்து அனுப்பிடுவா ஆக்களுக்கு. நடங்க நடங்க நடங்க
எங்களுக்கு தேவையில்லை, அடிச்சிக்கணும்.
அந்த ஏவருக்கு பணம் மட்டும் அடி அடிச்சிருக்கோம்டா.
நடங்கடா நடங்கடா நடங்கடா.
வெள்ளை வட்டிக்காரன் போயிட்டு பணம் மட்டும் அடி அடிச்சிக்கணும்.
அவரில் பிள்ளை இல்லை, நம்மளாம் பிள்ளை. இப்போ சோத்துக்கும் சாராயத்துக்கும்
நம்மெல்லாம் பிள்ளை என்ன இரு.
அடே உங்களுக்கு போட் போடுறவங்களாம் நிறைய உங்களுக்கு பர்சனாக சேர்ந்தாடா.
ஆசைப்பட்டு
ஊரை பார்த்து என்னடா எப்படி ஊருக்கு டே ஊரை டெவலப் பண்ணா எப்படி நீங்கள் உங்கள் ஆளே இருக்கு நான் தாரேன்டா, தர வேண்டியது.
எங்களுக்கு தேவையில்லை, ஊரை தான் நாங்கள் பார்க்கணும்.
ஓ
ரோட்டை போடணும்.
அந்த ரோடு செய்யலை.
எல்லாம்
அதுக்கு வந்து என்னன்னு சொல்கிறேன், அங்கே அப்ரூவல் எடுக்கணும், இங்கே அப்ரூவல் எடுக்கணும். எனக்கு இந்த வீட்டை இன்றைக்கு நானும் மனுஷன் மலேசியா போகிறோம், ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் சாப்பிட்றது போகிறோம்.
ஏன் அண்டைக்கு விழுந்துண்ட நவமே போயிட்டு
ரெண்டா பிள்ளைகள் வந்து ஒருத்தன் சிங்கப்பூர் போகிறான் சாப்பிட்றதுக்கு, ஒருத்தன் அமெரிக்கா போகிறான் சாப்பிட்றதுக்கு.
நல்லா இருக்கு.
எங்களை ரோட்டு வந்து தான் எங்களை நீங்கள் எடுத்து உங்களோட வீட்டு தேவைக்கு எடுத்தது எல்லாம்.
ஓ, வீட்டு தேவைக்கு எடுத்துக்கலாம்.
அடேய் அந்த காசு நான் பிரிக்க உங்களுக்கு ஐயா காசு யாருடா?
5000
உங்களுக்கு
எங்களுக்கு தேவையில்லை
ரூபாயா?
ஐயா என்னையா?
காசு, எங்களுக்கு காசே தேவையில்லை.
அங்கே கோடி கணக்கில் காய் அடிச்சு போட்டு 5000 காய் இறப்புறாரு.
எங்களுக்கு ரோட்டு முத போடணும்.
அடேய் நான் ஆசைப்பட்டது எனக்கு நடந்துதுடா. நீங்கள் என்னையா செய்யுங்க, எனக்கு அடுத்த வருஷம் நிற்கணுமெண்டா அவசியம் இல்லை எனக்கு. சரியா?
நீ ஏறப்பிள்ளை போகுது
அப்படியா?
ம் சரி சரி, நீங்கள் போய்தான் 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 போய்தான்.
ஓட்டு போட்டது நீ செஞ்சது இல்லையா?
நடங்க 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 நடங்க.
ஓட்டும் போட மாட்டோம் உங்களுக்கு.
எந்த நாள் எத்தனாடா ஹாஜி கஜி?
இனி யாராச்சும் போட்டு கேட்டு வர.
எத்தனாடா ஹாஜி கஜி ஒவ்வொரு ஏமாற இல்லைங்க. நீங்கெல்லாம் ஒழுங்கா நாக்கள் செஞ்சு வேணாடா. எலெக்ஷனும் ஓட்டும். நம்ம நம்ம சுருட்டியாச்சு, நம்மட வாழ்க்கை வேறு. ஆய் ராஜ வாழ்க்கைடா, சூப்பர் வாழ்க்கை. ஜனங்களை ஏமாற்றி நம்ம வாழ்ந்தாச்சு. சரி சரி, வலிக்கூட வலிக்கு நான் போவோம் அமெரிக்காவுக்கு.